வணக்கம் நண்பர்களே, மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் புத்தாண்டை முன்னிட்டு உயர்த்தப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடியான அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் உரிமை தொகை திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் பதினைந்து முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் தற்போது ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர் பயனாளர்களாக உள்ளனர். குடும்பத்திற்காக உழைக்கும் பெண்களை பொருளாதார சுதந்திரம் உடையவர்களாக மாற்றும் பொருட்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதியாண்டில் ரூபாய் பதிமூன்றாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி இரண்டு கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் உதவித்தொகையை அன்றாட செலவிற்கும் சேமிப்பிற்கும் பெண்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் திமுக அரசு மகளிர் உரிமை தொகை திட்ட தவணை தொகையை ரூபாய் இரண்டாயிரமாக அதிகரிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்த வியூகங்கள் கட்சிகளால் வகுக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. திமுக அரசு வகுத்துள்ள இந்த வியூகத்தால் வரும் சட்டமன்ற தேர்தலில் கடந்த சட்டமன்ற தேர்தலை போலவே தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடிக்க முடியும் என்று திமுக நம்புகிறது. மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் தொகுதி பங்கீட்டில் கூட்டணி கட்சிகளுக்கு பெரிய அளவில் விட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை என்றும் நம்புகிறது. பொங்கலுக்கு பிறகு இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு, அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தகுதி உள்ள பெண்மணிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கிட்டு வராங்க. ஸோ அது என்ன தகுதி உள்ள பெண்மணிகள்னா சில வரைமுறைகள் வந்து வச்சுருந்தாங்க. இந்தந்த விதிமுறைகளுக்குள்ளே வந்தால் தான் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரூபாய் ஆயிரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வரைமுறைக்குள்ளே வரவங்களுக்கு மட்டும்தான் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை வந்து கிடைச்சிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு கரண்ட் பில் வந்து இவ்வளோக்குள்ளே இருக்கணும், அரசு வேலைகளில் இருக்கக்கூடாது, அது ம அது மட்டும் இல்லாமல் நான்கு சக்கர வாகனம் வந்து வச்சிருக்கக்கூடாது, அப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதிமுறைகள் வந்து கொண்டு வந்திருந்தாங்க இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு. ஸோ இப்போ தேர்தல் வர இருக்கிறதுனால இந்த ரூபாய் ஆயிரம் மகளிர் உரிமை தொகை ரூபாய் இரண்டாயிரமாக மாற்றத்துக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்புகிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த மகளிர் உரிமை தொகை ரூபாய் இரண்டாயிரமாக மாற்றுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.